உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
தேர்தல்களை பிற்போடுவதற்காக சர்வஜன வாக்கெடுப்பொன்றுக்கு அரசமைப்பினூடாக செல்ல முடியும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரான பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். சிறிகொத்தாவில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நான் அரசியலமைப்பிற்கு முரணான எந்தவொரு கருத்தையும் வெளியிடவில்லை. அரசமைப்பில் இருக்கும் ஒரு சரத்து தொடர்பாகவே நான் கருத்து வெளியிட்டிருந்தேன். மக்கள் போராட்டத்திற்கு பின்னர் நாட்டை பொறுப்பேற்றுக் கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது செய்து வரும் வேலைத்திட்டங்களை பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். எதிர்வரும் சில நாட்களில் படிப்படியாக மழை குறையும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்மேற்கு பருவமழை மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நாட்களில் மழை குறைந்தாலும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வரை மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறான பலத்த மழை பெய்தால் முன்னறிவிப்பு தொடர்பில் முன்கூட்டியே அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். களுகங்கை பெருக்கெடுத்தோடுவதால் இங்கிரியை அண்மித்த நப்பன பிரதேசம் கடும் வெள்ள அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதுடன் இதன் காரணமாக இரத்தினபுரி பாணந்துறை பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதன்படி இரத்தினபுரி பாணாந்துறை வீதியானது இங்கிரிக்கு அருகிலுள்ள நப்பம்பன பகுதியில் இருந்து தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அதன்படி இங்கிரியவை சூழவுள்ள பல தாழ்நில பகுதிகளில் தற்போது நீரில் மூழ்கியுள்ளதுடன் நப்பம்பான, உருகல, திபில்பொத, கலேகம போன்ற பிரதேசங்களில் உள்ள மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு இங்கிரிய போலீஸ் பிரதேச செயலகம், ஹொரண பிரதேச சபை, விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் உள்ளூர் மக்களுடன் இணைந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதுடன் ஹொரணை பிரதேச சபை படகு சேவையை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டையை நோக்கி பயணித்த ரயில் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இன்று திங்கட்கிழமை பகல் வேளையில் கொழும்புக்கு வந்து கொண்டிருந்த பொடிமெனிக்கே கடுகதி ரயிலின் இயந்திரத்தில் திடீரென தீப்பிடித்துள்ளது.
ஹப்புத்தளை ரயில் நிலையத்தில் ரயிலின் பின்புறத்தில் உள்ள இயந்திரத்தில் தீப்பிடித்துள்ளது. ஹப்புத்தளை ரயில் நிலைய ஊழியர்கள் மற்றும் போலீசார் பிரதேசவாசிகளின் உதவியுடன் தீயை அணைத்துள்ளனர். இந்நிலையில் ரயில் பயணம் 2 மணித்தியாலங்கள் தாமதமடைந்துள்ளது. எனினும் இத்தீ விபத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியவில்லை. வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணொருவரின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை கொள்ளையிட முயன்றதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை வாதுவை பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் வாதுவை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பெண்ணிடமிருந்து தங்கச் சங்கிலியை கொள்ளையடிக்க முயன்ற போது போலீஸ் உத்தியோகத்தருடன் பெண் சண்டையிட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவத்தை அவதானித்த பிரதேசவாசிகள் சந்தேக நபரை சுற்றி வளைத்து பிடித்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மாகாண பாடசாலைகள் நாளைய தினம் வழமை போன்று நடைபெறவுள்ளதுடன் புதிய உயர்தர மாணவர்களுக்கான வகுப்புகளும் ஆரம்பமாகும் என வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் தி ஜோன் குயின்ரஸ் அறிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு பூராகவும் இன்று பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. எனினும் வடக்கு மாகாண காலநிலையை கருத்தில் கொண்டு நாளை பாடசாலைகள் வழமை போல் நடைபெறும் எனவும் காபோத சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்த மாணவர்களுக்கான காபோத உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்கும் செயற்பாடுகளும் ஆரம்பமாக உள்ளன எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்வி அமைச்சின் செயலாளரது கடிதத்துக்கு அமைய காபோத உயர்தர வகுப்புகளை நாளை ஒவ்வொரு வலய பாடசாலைகளிலும் ஆரம்பித்து மாணவரின் வரவினை தற்காலிக பதிவேட்டில் பதிவு செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதே பாடசாலையில் கற்ற மாணவர்களினது வேறு பாடசாலையிலிருந்து அப்பாடசாலைக்கு வருகை தந்துள்ள மாணவர்களினதும் விவரங்களினை மாகாண கல்வி திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பொது தேர்தல் முடிவடைந்த நிலையில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த 33 தேர்தல் அலுவலர்கள் கடும் வெப்பம் காரணமாக வாக்களிப்பு நிலையங்களிலேயே உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து இறப்புகள் பதிவாகியுள்ளன. தற்போது இந்தியாவின் வடக்கு மற்றும் மத்திய மாநிலங்கள் கடும் வெப்பத்தில் தத்தளித்து வருகின்றன. சில மாநிலங்கள் மற்றும் நகரங்களில் வெப்பநிலை 49 டிகிரி செல்சியஸை தாண்டியுள்ளது. உண்மையில் வருத்தமாக இருக்கின்றது. தேர்தல் நடவடிக்கைகளின் வெற்றிகளாக தங்களை அர்ப்பணித்த 33 அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக உத்தரப்பிரதேச மாநில தலைமை தேர்தல் ஆணையாளராக உள்ள நவ்தீப் ரின்வா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். கனடாவின் எக்டோபிகோக் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு எக்டோபிகோக்கில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக டொரண்டோ போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கிப்ளிங் அவென்யூ மற்றும் மவுண்ட் ஆலிவ் டிரைவிற்கு அருகில் அமைந்துள்ள நார்த் ஆல்பியன் கல்லூரியின் வாகன நிறுத்துமிடத்தில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.